Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் எப்போதுமே மாஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணமாக எப்போதுமே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட இந்த ஃபேன் பாய் மூமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய விஷயங்களை அவர் லைஃப்பில் அவர் வந்து பார்த்துருப்பாரு. ஆனால் ஒரு தேட்டர் ஓனர்ஸ்லாம் வந்து ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக இருந்து அவர் கூட பேசுகிறதா இருக்கட்டும், அவர் கூட பழகுறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப அரிதான விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அப்படி அதெல்லாம் பார்க்கும்போது Kamala cinemas, A V M theatre, so இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு ரொம்ப ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்லாம் நிறையா பார்த்துருப்பாங்க அவங்க லைஃப்பில். அந்த மாரி ஒருத்தர் தான் இப்போ அவருடைய முக்கியமான ஒரு தருணம் அவரோட லைஃப்பில், அதாவது அவருக்கு வந்து கல்யாணம் நடக்குது. அங்கே வந்து ரஜினி சாரோட முன்னணியில் அந்த கல்யாணம் இப்போ நடந்திருக்கு. ஸோ அவர் வேறு யாரும் இல்லை. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தேட்டர், சென்னையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேட்டர், அதாவது ஃபேன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு தேட்டர். ஸோ ரோஹிணி சினிமாஸ் தான். ரோஹிணி சினிமாஸோடைய தேட்டர் ஓனருடைய பையன், அதாவது ரேவந்த் சரண் அவர்களுக்கு இப்போ கல்யாணம் நடந்திருக்கு ரொம்ப ரீசெண்டாக. ஸோ அந்த கல்யாணத்தில் ரஜினி சாரோட முன்னணியில் தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கு. ஸோ ரொம்ப வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட். ஏன்னா அவங்களாம் எந்த அளவுக்கு தீவிரமான ரஜினி சாரோட ஃபேன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்களோட ட்விட்டர் பேர்லாம் நம்ம பார்த்தாலே தெரியும். ஸோ ரெண்டு பேர் இருப்பாங்க, ரேவந்த் சரண் ஒருத்தர் இருப்பார், அடுத்தது நிகிலேஷ் சூரியன் ஒருத்தர் இருப்பார். ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் பற்றி பயங்கரமாக போட்டுருந்தார் ட்வீட்ஸ்லாம், அதுவும் பாபா படம் ரீ ரிலீஸ் அப்போல்லாம் வெறித்தனமாக போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாரி ஒரு தீவிரமான ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் அப்படி அவருக்கு அந்த லைஃப் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அவரோட அந்த மேரேஜ் அது நடந்த அந்த ஒரு ஒகேஷன். இதை யார் போட்டிருக்காங்க ட்விட்டரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி தேட்டர் ஓனர் ராகேஷ் கௌதம் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் மாரி போட்டுட்டு அவருடைய அந்த மேரேஜை பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்றாரு. அந்த இடத்துல தலைவர் இருந்தது, அந்த பிரசன்ஸை பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த வெட்டிங் மூமெண்ட்டை பற்றி அவர் வந்து டிஸ்கிரைப் பண்ணி அவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம் நான் சொல்லுவேன் இண்டஸ்ட்ரியில். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ தேட்டர் ஓனராக இருந்துக்கிட்டு தலைவருடைய அந்த முன்னிலையில் ஒரு கல்யாணம் பண்ணுறதுன்றதெல்லாம் செமையான ஒரு மெமரிஸாக தான் இருக்கும் அவங்களோட லைஃப்பில் என்றைக்குமே. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.